அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்மளை பெரம்பலூர் சைட்டில் இருக்கோம். வேலை முடியுது, இன்னையோட கம்ப்ளீட் பண்ணி நாளைக்கு க்ளீன் பண்ண போகிறோம். நாளான்னைக்கு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் வீடு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து மணிவேல் மிஸ்திரி இருக்காங்க, மணி இருக்காங்க. இவர் பேரும் மணி தான், ரெண்டு பேரும் மணி தான். இவர் வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் நம்ம இதில் பார்க்குறாரு. இந்த சைட்டு ஃபுல்லாக இவர் தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. லோக்கல் பெரம்பலூர் லோக்கல் இவர். இவர் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இவர் சின்னம்மா பையன், இவர் பெரியம்மா பையன். மணிவேல் மிஸ்திரி தான் ரெக்கமெண்ட் பண்ணார். அவரை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது எல்லாமே. ஒயரிங் வேலை எல்லாமே நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இறுதிக்கட்ட வேலைகள் நடந்துகிட்ருக்கு. என்ன பண்ணிகிட்ருக்கோம், எலிவேஷன் எப்படி இருக்குது, உள்ளே என்னென்ன வேலை நடந்துகிட்ருக்கு, க்ளீன் பண்ணுறோம், க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இதான் இப்போ நம்மளுடைய சைட்டு வேலை முடிய போகுது. இன்னையோட முடிச்சுட்டு நாளைக்கு காலையிலே க்ளீன் பண்ணி ஒப்படைக்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து குடி போனதுக்கப்புறம் ஏதாவது டச்சப் இருக்கிறது, உள்ளே ஒரு கோட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கிறது, அதெல்லாம் அடித்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறது தான். நாளான்னைக்கு வந்து கிரகப்பிரவேசம். சைட்டை சுற்றி ஓரெல்லாம் சும்மா ஜேசிபி விட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம். ஜேசிபி வச்சு லேசாக க்ளீன் பண்ணிட்டோம். வண்டி கிண்டி நிறுத்துவாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ட்டு. முன்னாடி பந்தல் போட்டாச்சு, ஃபங்க்ஷனுக்கான பந்தல். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, ஒரு இனிப்பான ஒரு தருணமாக இருக்குது. நம்ம நம்பி கொடுத்தாங்க, அந்த சைட்டை சூப்பராக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு ட்ராயிங் கொடுத்த மாதிரியே ப்ராப்பரான மெஷர்மெண்ட்ஸு, ப்ராப்பரான தரமான ஒர்க்கு. அது மாதிரி எலிவேஷனுமே அதே மாதிரி போட்டு கலர்ஸும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடித்து கொடுத்துருக்குறோம். எலிவேஷன்லேயே கரெக்ஷன் இதெல்லாம் திருப்பியுமே பண்ண சொல்லியிருந்தோம். இன்னும் இன்னும் ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட ஒர்க்கை முடிச்சிருக்கலாம். இந்த குரு கட்டிங்களெல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. அது மாதிரி ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. அதெல்லாம் கரெக்ஷன்லாம் சரி பண்ண சொல்லி திருப்பி அதை கலரிங் போய் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இறுதிக்கட்ட வேலைகளில் இருக்குது. இப்போது இந்த சைட்டில் என்ன வேலைகள் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதையும், நாளைக்கு நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம சைட் எப்படி இருக்குது, வாய்ப்பு இருந்தால் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். ஒரு தரமான கட்டுமானம் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். உங்களோட இதை பகிர்ந்துக்கிறதுலையும் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்குது. அவுட்ரு ஃபுல்லாக பட்டி வச்சுருக்கோம். இந்த அந்த கார்னர் ஆரம்பித்து இந்த பக்கம் இந்த பக்கம் கம்ப்ளீட் பட்டி, உள்ளே கம்ப்ளீட் பட்டி, வால் பட்டி வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ஒர்க் எல்லாமே கொத்தனார் ஒர்க்கு தான். ஃபுல்லாகவே ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கிறது அனைத்தும் சிவில் ஒர்க்லேயே கொண்டு வந்தது தான். எல்லாமே பார்டர்ஸு, குரூ கட்டிங்ஸ் எல்லாமே எல்லாமே வந்து சிவில் ஒர்க்கிலே பண்ணது. அப்படியே இருக்கும். பில்டிங் இருக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். கலர் மட்டும் நம்ம வேணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். டைல்ஸு எதுவுமே இது பண்ணல. வால் கலரிங் வந்து உள்ள மரத்துக்கு பக்கத்தில் மட்டும் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். இந்த பக்கம் கார் பார்க்கிங் கேட்டு, அந்த பக்கம் விக்கெட் கேட்டு. இது தான் மெயின் நம்மளுக்கு ரோடு அக்சஸ் இதுதான். இதுலேயும் ரோடு இருக்குது, எல் ஷேப் ரோடு. இந்த பக்கமும் ரோடு இருக்குது.
எப்படி இருக்குங்கிறதையும் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கிரகப்பிரவேசம் முடிஞ்சு ஃபைனல் ஒர்க்கு டச்சப்லாம் பார்த்து கொடுக்கும்போது இன்னுமே சின்ன சின்ன பாயிண்ட் அங்கங்கே பிரச்சனைகள் இருக்குது, டச்சப் எங்கே இருக்குன்னு பார்த்து கம்ப்ளீட்டாக முடித்து அப்படியே ஏ டு செட் இது பண்ணி வீட்டுக்காரன்ட்ட ஒப்படைச்சிருவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம ஒரு ஃபினிஷிங் வீடியோ ஒன்று போடுவோம். இப்போ ஓவரலாக நம்ம வேலைகள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு காம்பவுண்ட் வாலும் பில்டிங்கும் ஒன்றா தான் வருது. ஏன்னா போர்ட்டிகோ தான், பதினோரு அடி போர்ட்டிகோ போட்டிருக்கோம். வாலில் பட்டி மாதிரி ஒரு ஒர்க்கு கொடுத்தது. இந்த வெளியில் காம்பவுண்ட் வாலாக வர போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்கு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுதான் விக்கெட் கேட்டு. டோர் பாலிஷ் பண்ணியிருக்கு, இன்னும் மாட்டலை, எடுத்து மாட்டி விடணும், அவ்வளோதான். இந்த ஒர்க்கு வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் கண்டிப்பாக போகுது. இந்த சைடு இந்த ஃப்ரண்டில் இருக்கிற இந்த ஒர்க் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக எடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் வந்து அலுமினியம் விண்டோ ஒன்று கொடுத்துருக்குறோம். அதை சுற்றி ஒரு பார்டர் கொடுத்து அதுக்கு ஒரு கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். எலிவேஷன் இந்த இதோட வால் பட்டி முடித்து இந்த பக்கம் வந்து பட்டி கிடையாது, ஒயிட் சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ப்ரைமர், அதுக்கப்புறம் கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போஸ்டாக வர போர்ஷன் வந்து நெத்தி மட்டும் இல்லாமல் சைடும் அடிச்சிருப்போம். இந்த பக்கத்தில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இது எடுத்தோம்னா இது அடித்து இந்த சைடும் கொடுக்கணும். சைடும் கொடுத்தா தான் நம்மளுக்கு அந்த எக்ஸ்போஸாக இருக்கிறது நல்லா தெரியும். குரு உள்ளேயும் கொடுத்து ஸோ கம்ப்ளீட்டாக பட்டி வச்சு பண்ணியிருக்கு. அது மாதிரி இந்த போர்ஷன் பாருங்கள், இதுவும் அது மாதிரி தான். இந்த இது வந்து மடக்கி இதுக்கும் கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா வந்து எக்ஸ்போஸாக தெரியும். இந்த சின்ன சின்ன பார்டர்ஸ் நாலு அஞ்சு பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். பார்டர்ஸுமே அப்படியே தனியாக வச்ச மாதிரி இருக்கணும். சைடு எல்லாமே வச்சு இது பண்ணிடணும். இந்த கலர் வந்து மடக்கி இப்படி கொடுக்கணும். அப்போ தான் அந்த எலிவேஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெத்தி மட்டும் அடித்தோம்னா நல்லா இருக்காது. இது மாதிரி நம்ம அடிக்கணும். இதெல்லாம் வந்து நுணுக்கமாக செய்கிற வேலைகள் இதெல்லாம் பண்ண சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது இன்னொரு கோட்டு அடிக்கணும். இந்த ஒயிட்டில் இன்னொரு கோட்டு கொடுக்கணும். ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கோட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது ஃபைனல் பண்ணியிருக்கிறோம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம டச்சப் எதாவது பண்ணணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. க்ளீன் பண்ணணும். எஸ்எஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. மீனர்கள் வந்து பாலிஷ் போட்டிருக்கிறோம். கிளியர் வந்து போட்டிருக்கு. ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு தடவை தேய்ச்சிட்டு கிளியர் மட்டும் நல்லா பக்காவாக ஊற்றிவிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். வுட்டுக்கு ஃபுல்லாக பியூ கிளாஸ் பாலிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த டோரும் எடுத்து மாட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு நாளைக்கு காமிக்கிறேன் கிளியராக.
எஸ்எஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு, இன்னும் ஃபினிஷிங் ஆகல. ஃபினிஷிங் ஆனதும் நாளைக்கு உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபிட்டிங் முடிச்சுட்டு வெல்டிங் முடிச்சுட்டு கிரைண்டிங் போயிட்டுருக்கு. இன்றைக்கி முடிச்சிருவாங்க பாலிஸு. ஃப்ரண்டில் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் போட்ட புடியும், அதுக்கு அடுத்ததில் பார்த்திங்கன்னா ஸ்கொயரில் இருக்கிற புடியும் போட்டிருக்கு. இது வந்து டாப் வந்து ரெண்டு இன்ச்சு, இது வந்து முக்கால் இன்ச்சு. முக்கால் இன்ச்சிலே நாலு கொடுக்குறோம். நார்மலாக மூணு கொடுப்பாங்க, நம்ம வந்து நாலாக கொடுக்குறோம். சேஃப்டியாக இருக்கும் குழந்தைங்க ஏறுறது இறங்குறதுக்கு. அதுமாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பு விட்டு மூணாவது ஸ்டெப், ரெண்டு ஸ்டெப்பு விட்டு மூணாவது ஸ்டெப்பாக கொடுக்குறோம். அப்போ தான் பார்க்க அருமையாக இருக்கும். அதுமாதிரி இந்த பொசிஷனில் பார்க்கும்போது இதில் பார்க்கும்போது வந்து எங்களுக்கு இந்த ஸ்டெப்பு வந்ததுனால இந்த ரெண்டு ஸ்டெப்பாக இல்லாமல் ஒன்றை விட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டையும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கோம். நல்லா வந்திருக்கு. ஃபினிஷிங் பண்ணது இதை ஃபுல் கவரேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே வந்து ஒரு கோட்டு மட்டும் ஒயிட்டு போட்டிருக்கிறோம் நம்ம. ஏன்னா எப்படியும் ஒயிட்டு தான் கேட்டாங்க, அதனால் அழுக்காகும் அப்படிங்கிறதுனால ஒரு கோட்டு மட்டும் போட்டு நிறுத்தியிருக்கிறோம். எலக்ட்ரிக்கல் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டு லெக்ராண்ட் மைரிஸ் கொடுத்துருக்குறோம். லெக்ராண்ட்லேயே மைரிஸ்ன்னு சொல்லிட்டு மைரிஸ் பார்த்திங்கன்னா மேலே மட்டும் இந்த மாதிரி வளைவாக இருக்கும். மற்ற மூணு பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக கட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பக்கம் மட்டும் ஷீட் இப்படி இருக்கும். சுவிட்சஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கும். மைலிங் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி சுவிட்சாக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது கொஞ்சம் ஸ்டீல் பிளேட் இருக்கும்ல நல்லா. டிவி யூனிட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒன்லி சாக்கெட் மட்டும் இங்கே வந்துடும். இதோட சுவிட்செல்லாம் இந்த வாலில் வந்துடும் கம்ப்ளீட்டாக. வுட் ஒர்க் பண்ணுறோம், பேனலிங் பண்ணுறோன்னா இதை மட்டும் ப்ளக்கை மட்டும் எடுத்து பேனலிங்கில் கொடுத்துட்டு இங்கே சுவிட்சை போட்டுக்கலாம், ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு வரோம். மைலிங்க்கும் மைரிஸுக்கும் வித்தியாசம் வந்து இந்த பிளேட்டு, இது ஸ்டீல் பிளேட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் வந்து அது வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும்ல, சுவிட்சுமே நல்லாயிருக்கும். அந்த சுவிட்சு சின்னதாக குட்டியாக இருக்கும், இது நல்லா பெரிய சுவிட்சாக வரும். ரொம்ப நல்லாயிருக்கு. சீட்டை மாட்டுங்க, லைட்டு போடுங்க. ஆ நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இந்த இந்த பாக்ஸில் மேலே வந்து இந்த வளைவு இருக்கும். மீதி மூணு பக்கமும் ரைட் ஆங்கிள் கட் பண்ண மாதிரியும் மேலே மட்டும் வளைவும் தெரியும். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சிக்ஸ்டீன் ஆம்ஸ் மட்டும் இந்த மாதிரி எக்ஸ்போஸ்டாக தெரியும்.
பதினாறு பதினாறு.
பதினாறு தான், பதினாறு மட்டும். அதே சிக்ஸ் ஆம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மட்டமாக இருக்கும். அது இன்னொரு போர்டில் இருக்கும், உங்களுக்கு காமிக்கிறேன். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எஸ்கோ, ஜாகுவார் எஸ்கோ கொடுத்துருக்குறோம்.
Wall mixer, two in one wall mixer with shower, water heater point கொடுத்துருக்கோம். டைல்ஸ் எல்லாம் வீட்டுக்காரங்க செலக்ட் பண்ணது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்து கொடுத்தோம். இந்த கிளாசட் பார்த்தீங்கன்னா single piece floor mount closet போட்டிருக்கோம். எல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, மாதிரி சோப் ட்ரே, சிங்கிள் சோப் வைக்கிற மாதிரி ஒரு சோப் ட்ரே ஒன்று. ஷவர் ஷவர் பக்கத்தில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ரைட் ஹேண்ட் சைடு வச்சோம்னா சோப்பு எடுக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இது வந்து டபிள்யூபிசி டோர் பெயிண்டிங் பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக விண்டோஸ் கொடுக்குற அதே பெயிண்டிங் பண்ணியாச்சு. இது வந்து பேபி லாக் போடாமல் டவர் போர்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா பேபி லாக் நிறைய இடத்துல வந்து லாக் ஆகிடுதுங்கிறதுனால பேபி லாக் கொடுக்காம இது மாதிரி பண்ணியிருக்கோம். இதே டோரை இந்த பக்கத்துலேருந்து பார்த்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா அந்த டிசைன் அந்த மாதிரி எடுத்திருந்தோம். அப்படியே பெட்ரூம் டோர் டிசைன் இருக்கிற மாதிரியே எடுத்தாச்சு. பெயிண்டிங் பண்ணுறதுல டிஃப்ரெண்ட் காமிச்சாச்சு. இதுதான் நம்ம இந்த bedroom door. Bedroom door fittings நல்லா அழகாக இருக்குது. துடைக்கணும். இங்கே தான் மெயின் டோர் வந்து பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். முடிஞ்சிருக்கு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இன்னொரு தடவை இதை தேய்ச்சிட்டு கிளியர் இன்னொரு டைம் போடணும். கலர்லாம் மேட்ச் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதை இன்னும் ஃபினிஷிங் பக்காவாக எடுத்துடணும். அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது இன்னும் நல்லா நீட்டாகவே இருக்கும். இந்த ஃபினிஷிங் விட இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். கபோர்டெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்கோம். இந்த மாதிரி கபோர்டெல்லாம் கிரானைட் ஸ்லாப்லேயே போட்டு நோசிங் பண்ணியிருக்கோம். எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். விண்டோஸ் எல்லாம் டீ குட்டு பண்ணது. டீ குட்டில் பெயிண்டிங் கொடுத்துருக்கோம். க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் பேலன்ஸ். எல்லாமே முடிஞ்சிச்சு. ஃபேன் லைட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. மாட்டியாச்சு. கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிச்சு. டோர் மட்டும் தூக்கி மாட்டி விடணும். Legrand D B three phase D B rotary சுவிட்சோட போட்டிருக்கோம். சிங்கிள் ஃபேஸ் தான் இப்போதைக்கு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அப்புறம் அவங்க த்ரீ ஃபேஸ் வாங்கினாங்கன்னா அப்படியே பிரித்து பிரித்து கொடுக்கறதுக்காக தனித்தனியாகவே கொடுத்தாச்சு. ஒன்று வந்து ஹெவி, ஒன்று வந்து லைட், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் இல்லையா, அது மாதிரி கொடுத்தாச்சு. அதாவது அங்கே மீட்டர்லேருந்து இங்கே வந்துடும்.
மெயின் இந்த மெயின் வந்துருச்சுங்களா?
மெயின் இதுதான்.
மெயின் வந்துருக்கு சார். மெயின் வந்து இதுக்கு டச் போய்
இதுலேருந்து நம்ம ஃபேஸு மாறும் போது மாற்றிக்கலாம்.
மாற்றலாம் மாற்றலாம்.
இப்போ சிங்கிள் ஃபேஸுங்கிறத மூணுலேயும் இருக்கும்,
நான் ஒரே பேச நான் ஒரே பேச வீட்டில் வச்சு ஒரே பேச வச்சுருக்கேன்.
மூணுலேயும் இருக்கும். ஆ, அது நம்ம த்ரீ ஃபேஸ் தான் மாற்றி மாற்றி இருக்கும்.
மூணுல இருக்கு. அதனால மாற்றலாம். ஆறு
மூடி கேட்டுங்க. பாக்ஸ் சைஸ் சூப்பராக இருக்குல்ல, ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. உள்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கோட்டு முடிச்சிருக்கோம். ஒரு ரெண்டு கோட்டு பட்டி வச்சு தேய்ச்சி ப்ரைமர் போட்டு ஒரு கோட்டு ஒயிட் மட்டும் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு கோட்டு ஒயிட் போட்டு சுத்தம் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து வீடு நாளைக்கு சுத்தம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சிங்கு எஸ்எஸ் சிங்கு வச்சு சிங்காக்கு ஒன்று போட்டு பண்ணியிருக்கோம். சிங்குக்கு நேர் ஒரு விண்டோ ஒன்று. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பியூரிஃபையருக்கு ஒரு ப்ளக் பாயிண்ட்டு. இந்த பக்கம் சிம்னி ஃபியூச்சரில் யூஸ் பண்ணாங்கன்னா அதுக்காக இங்கே ஒரு ப்ளக் பாயிண்ட்டு. மேலே வந்து எஸ்காஸ்ட் ஃபேனுக்கானது. இந்த பக்கம் மிக்சி இந்த மாதிரி டேபிள் டாப்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். கிச்சனில் சின்னதாக ஒரு செல்ஃபோனு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சுவிட்செல்லாம் எக்ஸ்போஸ்டாக இருக்குது இந்த ப்ளக்னா அது வந்து பதினாறு ஆம்ஸ் யூஸ் பண்ணக்கூடியது. இதுவே வந்து அந்த போர்டோட மட்டமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மட்டமாக இருந்ததுன்னா இது வந்து நார்மல் சிக்ஸ் ஆம்ஸ் யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இப்போ இன்றைக்கி பார்க்குற வீடியோவுக்கும் நாளைக்கு பார்க்குற வீடியோவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். க்ளீன் பண்ணிடுவோம் வீட்டை. க்ளீன் பண்ணிட்டாலே அந்த வீடு ரொம்ப அருமையாக வந்துடும். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்குறோம்.
வாங்கி வச்சுருக்கேன்.
இங்கே வந்து அட்டா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா
ஆமாம், ஏசியானாக்கா தக்காளி வச்சுருக்கீங்க.
கார்னர் வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்து ஒரு shower, mixer, wall mixer, shower. இந்த பக்கம் வந்து ஒரு ஃப்ளோர் மூணு கிளாஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அந்த ரூமில் இருக்க ஹீட்ரு இங்கே வந்து தண்ணி வர மாதிரி அவுட்டரில் பைப் அடித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இந்த கால் நல்லா முடிச்சு தின்னுறீங்களா? மொட்டை மாடி, மொட்டை மாடியில் வந்து பந்தல் போட்டுட்ருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி தரை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூல் ரூஃப் பெயிண்ட்டு வந்து கொடுத்துருக்கோம். வெதர் வெதர் பாண்டு பெயிண்ட் வந்து மூணு கோட் அடிச்சிருக்கிறோம். இந்த உட்கார்றதுக்கு மட்டும் நம்ம கலர் அடிச்சு விட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்கே வந்து மொட்டை மாடியில் சிப்ஸ் இழுத்த வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க. அதுக்கு மேலே தான் இப்போ வந்து நம்ம இந்த வெதர் பாண்ட் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கிறோம். கம்ப்ளீட்டாக ஒயிட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு நீட்டாக. மொட்டை மாடி அவுட்ரு எல்லா பக்கமும் வந்து லைட்டு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே இந்த மா இந்த மாடிக்கு இந்த பக்கம் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வெளிச்சம் தெரியறதுக்காக இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி வாட்ஸில் வந்து லைட்டு கொடுத்துருக்கோம்.
இந்த திசையில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு காற்று வரும்.
இவங்க தான் வந்து தனபால், நம்ம பெயிண்டர் மேஸ்திரி டீமில் நம்ம நம்ம பில்டிங்லாம் பண்ணுறவர். நம்மளுக்கு வந்து எப்படி எதிர்பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தருவாங்க. ஒரு மேஸ்திரி இன்றைக்கி வரல, நேற்று பாலிஷெல்லாம் போட்டுட்டு இருந்தார். இவர் வந்து நம்ம சொல்கிறத கேட்டு நல்லா சூப்பராக செஞ்சு தருவார். இந்த டிசைன் கூட இவர் தான் டேப்லாம் ஒட்டி நீட்டாக போட்டிருக்காரு. இது கலர்லாம் பிரிக்கணும். குடி போனதுக்கப்புறம் வந்து இந்த கலர் பிரித்து அழகாக போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு சும்மா தேய்ச்சிட்டு ஒரு ஒயிட் மட்டும் போட்டு விட சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Perambalur சுற்றி இருக்கிறவங்க யாருக்காவது நம்மளுடைய சர்வீஸ் தேவைனாலும் கான்டாக்ட் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வேலை முடிச்சுட்டு அதனால் எங்களுக்கு இங்கே வேக்கன்ட் இருக்குது. Perambalur சுற்றி இருக்கிற பகுதிகளில் நம்ம கட்டுமானங்கள் கட்டித்தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். அணுகுங்க, நல்லா தரமாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல டீம் சப்போர்ட் இருக்குது நம்மளுக்கு, வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ இப்போ ஒரு சாம்பிள் தான். இதை வந்து க்ளீன் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது மாதிரி வந்து கிரகப்பிரவேசம் முடிஞ்சு ஃபைனல் பண்ணிட்டும் நீட்டான வீடியோ ஒன்று பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. இந்த சைட்லேருந்து ஏ டு செட் வீடியோ பண்ணிடுவோம். கீழே இருந்து எர்த் ஒர்க்குலேருந்து ஆரம்பித்து எல்லா ஸ்டேஜும் மொட்டை மாடி சிப்ஸ் இருக்கிறது முதற்கொண்டு நல்லா வீடியோ பண்ணியிருக்கோம். நுணுக்கமான விஷயங்கள் வந்து இங்கேருந்து பகிர்ந்துருக்கிறோம். எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க நம்மளுக்கு, அது நல்லா முடிக்க முடிஞ்சுது. இடையில இந்த கடைசி டைமில் வந்து எங்களுக்கு எலிவேஷனில் கொஞ்சம் கரெக்ஷன் இருந்தது. அதனாலையும் அப்புறம் ஆட்கள் கொஞ்சம் பற்றாக்குறை இருந்தது, மழை அது மாதிரி விஷயத்தினாலையும் கொஞ்சம் இது வச்சிருந்தா இன்னும் ஒரு வாரம் முன்னாடியே கூட முடிச்சிருக்கலாம். ரொம்ப பொறுமையாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எந்த விதமான அவசரம் இல்லாமல் சூப்பராக முடித்தோம். சப்போர்ட் பண்ண டீம் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு நம்ம சைட்டை க்ளீன் பண்ணிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் நண்பர்களையும் பகிர்ந்துங்க. அடுத்த நல்ல வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.